Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான் உன்னால் முடியும் தம்பி தம்பி சொல்லி ஜெயிக்க வச்சிட்டோம்ல. எஸ், நிறைய ஆதரவு கொடுத்தீங்க ரிவ்யூக்கு. Thank you so much. Coach கார்னருக்கும் நிறைய ஆதரவு கொடுத்தீங்க, வெரி குட். நேற்று பிரமாதமாக ஜெயிச்சிட்டோம், பார்த்துருப்பீங்க, 17 பாயிண்ட் டிஃப்ரென்ஸில். And super. சரி, இப்போ என்ன பேச போகிற அதை சொல்லு. நேற்று கதையை பேசுகிறேங்கிறீங்களா? ஒன்றும் இல்லை, மேட்சுக்கு முன்னாடி ஸ்டேஜில் பேசிகிட்டு இருப்பாங்க இல்லையா, அந்த ஆங்கர் கேட்டாங்க, சுர்ஜித் அவங்க சைடில் பெங்களூர் புல்ஸும் சுர்ஜித்தும் நம்ம சைடில் சாகர் வந்தாங்க. ரெண்டு பேருமே டிஃபெண்டர், உங்களுக்கு தெரியும். மேட்ச் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி அவங்க என்ன பேசுனாங்க நிறைய பேர் கேட்டாங்க, ஹிந்தியில் பேசியிருந்தாங்க. அதை அப்படியே உங்களுக்கு தமிழில் ட்ரான்ஸ்லேட் பண்ணுறேன். தெரிஞ்சவங்களுக்கு ஹிந்தி தெரிஞ்சவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரைட், உங்கள் ஒப்பீனியன் எதாக இருந்தாலும் சொல்லுங்கள். ஒரு இன்டர்வியூ கொடுக்கணுன்னா எப்படி கொடுக்கணும்னு இவங்கள்ட்டலாம் நீங்கள் கற்றுக்கலாம். சாஃப்ட் ஸ்போக்கன், அமைதியாக. நீங்கள் பர்தீப் நர்வால்லாம் பார்த்தீங்களா, ஒரு மாதிரி சேஷெல்லாம் பண்ணி டிஜெக்டடாக பேசிட்டு டிஸ்கனெக்டடாக இருப்பார். அவர் குறை சொல்கிறேன்னு சொல்லலை, ஒரு மாதிரி கேலிபர் உள்ளெல்லாம் பவன் ஷராவத்தும் அவரும் பாருங்கள், அதில் லாட் ஆஃப் டிஃப்ரென்ஸ். ஏன்னா அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இதை வருவோம். சுர்ஜித் சிங் கேட்டாங்க, ஸோ சுர்ஜித் ஆ பில்லரோ और पुराना खिलाड़ी भी है, டிஃபென்ஸ் கேஸாக ரேகா, தான் நீங்கள் தான் பில்லர் இந்த டீமுக்கு டிஃபென்ஸு பழைய கேள்வி ரொம்ப நாள் அவர் விளையாடிட்டு இருக்கீங்க, டாப் 6ல் போகணும், உங்கள் பர்ஃபார்மன்ஸ் டிஃபென்ஸ் முக்கியம், என்ன நினைக்கிறீங்க அப்படின்னாரு. அவர் சொன்னால் ज़रूरी है डिफेंस और राइडर साथ साथ में चलना पड़ेगा, डिफेंस ज़रूरी है, डिफेंस के बगैर मैच इतना मुश्किल है அப்படின்னு. அதாவது டிஃபென்ஸும் ரைடரும் ரொம்ப ரொம்ப முக்கியம், டிஃபென்ஸும் ரொம்ப முக்கியம். யாராவது ஒருத்தர் சொத்தப்பனா கூட ஜெயிக்க முடியாது, டிஃபென்ஸ் ஜரூரி, டிஃபென்ஸும் ரொம்ப முக்கியமாக போகணும். அண்ட் குவாலிஃபை பண்ணுறதுக்குள்ள ஜெயிச்சே ஆகணும் எங்களுக்கு இந்த மேட்ச், நாங்கள் ஜெயிப்போம்னு கான்ஃபிடென்ட்டாக சொன்னேன். யாருமே நான் இன்றைக்கி தோப்போன்னு சொல்ல போகிறது இல்லை இல்லையா, நான் இன்றைக்கி தோக்க போகிறேன்னு ஜெயிக்க போகிறோம் அப்படின்னு தான் சொன்னார். அதுக்கேற்ற மாதிரி ஃபர்ஸ்ட் மேட்ச் ஒரு பாயிண்ட்ல தான் தோத்தோம், அது வர ஒரு கான்ஃபிடென்ட் இருக்கும், வீல் ட்ரை டு வின் அப்படின்னாரு. அப்புறம் கேட்டாங்க, அப்புறம் ரைடர் பற்றி வரும், விகாஸ் கண்டாலா அண்ட் பரத் அப்பப்போ வெளில உட்கார வச்சிடுறேன், ரெகுலராக கொடுக்க மாட்டேன், அங்கேயும் நடக்குது போயிருக்கு நம்மளது மாதிரி. நான் அதை ஜாஸ்தி கவனிக்கல, எத்தனை பேர் கவனிச்சிங்கன்னு தெரியல. நிறைய வாட்டி விகாஸ் பரத் வெளில உட்காந்துருந்தாங்களாமே, ஏன் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்க, ரெண்டு பேரும் ஒன்றா இருக்க வேண்டியது தானேன்னு அவர் சொன்னார். யார் ஃபார்மில் இருக்கவங்களோ உள்ளே அனுப்ப போகிறேன், ஃபார்மில் இல்லைன்னா வெளில தான் உட்காரணும், ஃபார்மில் இருங்க, நல்லா விளையாடுங்க, நம்ம ஜெயிப்போம், குவாலிஃபை ஆவோம், யார் நல்லா விளையாடுவாங்களோ அவங்க தான் அப்படின்னு சொன்னார். ஏதோ ப்ராக்டிஸில் கூட சரியாக பண்ணல பேருக்கு, இது என்னோட அசம்ஷன். ஏன்னா மேட்ச் முடிஞ்சோன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு பேருமே பர்ஃபார்மே பண்ணல. நான் ப்ரிவியில் சொன்ன மாதிரி பரத்தையும் விகாஸையும் அமைதியாக வைங்க, இந்த அக்ஷித் பாயிண்ட் எடுத்துகிட்டு போயிட்டார், சின்ன பையன் 12 பாயிண்ட். குட், அவர் சொன்ன மாதிரி தான் நடந்தது. சரி, நம்மள்கிட்ட வரும். சாகர் 3 இந்த மேட்சுக்கு முன்னாடி இந்த 3 மேட்ச்சில் 2 மேட்ச் ஜெயிச்சிட்டீங்க, கான்ஃபிடென்ஸ் தான், ஜாலி தான். என்ன நினைக்கிறீங்க? எஸ்பெஷலி அபிஷேக் உங்களை ரொம்ப நல்லா ஹெல்ப் பண்ணாரு, நீங்கள் ரெண்டு பேரும் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறீங்க தெரியும். அபிஷேக் வாஸ் போனஸ் இல்லையா உங்க அந்த பாயிண்ட்ஸ், என்ன போன வாட்டி 7 பாயிண்ட் எடுத்தார். அவர் சொன்ன எஸ், அண்ட் 2 வின்னு எங்களுக்கு ரொம்ப ஹை கான்ஃபிடென்ஸ் கொடுத்துருக்கு, அண்ட் நானும் சாஹில் குலியாவும் மேனேஜ் பண்ணிடுறோம், we are doing well. ஆனால் ஸ்பெஷலி அபிஷேக் அண்ணா அப்ரிஷியேட் பண்ணி அவனு அச்சா खेलता वो उसका अच्छा खेलना ज़रूरी है, அவர் நல்லா விளையாட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் எங்கள் டீமுக்கு. ஒரு பாயிண்ட்டோ 2 பாயிண்ட்டோ முக்கியமான நேரத்தில் அவர்கிட்ட வரத்துக்கே பயப்படுவாங்க எல்லாம், அது ரொம்ப முக்கியம். நிறைய பேர் பாயிண்ட்ஸை தான் பார்க்குறீங்க, ஏக் தக்கா மறைக்க பார் ஜாயகான், ஒரு புஷ் பண்ணால் வெளில போய் வந்துடுவாங்க.
அண்ட் <clears throat> sub match जीतेंगे तो குவாலிஃபை करेंगे. எல்லா மேட்சும் நாங்கள் ஜெயிச்சா தான் நாங்கள் குவாலிஃபை ஆகும். We are playing to win, will try to win all the matches. நம்ம மேட்ச்சுக்கு முன்னாடி அப்புறம் ரைடரை பற்றி கேட்டாங்க. அப்புறம் ரைடர் அஜிங்க்யா பவார், நரேந்தர், அவங்கள பற்றி என்ன நினைக்கிறேன், அவங்க ரைடர் நிறைய பாயிண்ட் எடுக்கிற ரொம்ப முக்கியம் இல்லையான்னு. அவர் சொன்னார், ஆமாம், ரெண்டு ரைடரை வச்சு தான் நாங்கள் மோஸ்ட்லி போகிறோம். அவங்களோட பாயிண்ட் வெரி வெரி இம்பார்ட்டண்ட்டு. அது ரெண்டு ரைடரும் நல்லா பர்ஃபார்ம் பண்ணால் கண்டிப்பாக நாங்கள் வின் பண்ணுவோம். ஆட்டோமேட்டிக்காக டிஃபென்ஸ் will take care. ரெண்டு பேரும் நல்லா பர்ஃபார்ம் பண்ணது ரொம்ப ரொம்ப முக்கியம்னு மேட்ச்சுக்கு முன்னாடி சொன்னார். அதை செஞ்சு காமிச்சிட்டாங்க பசங்க. நரேந்தர் 14, அஜிங்க்யா பவாரும் 12 நினைக்கிறேன். சூப்பர், ரெண்டு பேரும் எடுத்தாங்க. Very good. அது மட்டும் இல்லாமல் வாழ்த்துக்கள் டு சாகர் அண்ட் சாஹில் குலியா. 50-50 பாயிண்ட் ரெண்டு பேரும் 1 அண்ட் 2 அவங்க தான் இருக்காங்க. இப்போ குஜராத் அண்ட் பொன்னேரி நடக்குது, அது ரிசல்ட் தெரியல, அதனால் அதை பற்றி தெரில. இந்த மேட்ச் தமிழ்நாடு மேட்ச் முடிஞ்சோன்னே இவங்க ரெண்டு பேரும் டாப்பில் யாருக்கு ஆரஞ்சு பேட்டுன்னு தெரியல, பேண்டு ரெண்டு பேரும் வச்சுப்பாங்கன்னு நினைக்கிறேன். எனிவே வெல் பிளேட். பார்ப்போம், நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, ஒப்பீனியன் சொல்லுங்கள் கண்டிப்பாக. அப்புறம் நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.